அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா, கனவு தான்டா.
கனவா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
பின்னங்கால் பெடரில் அடிக்க ஓடி இருக்கு மோடி கும்பல். ஏன்னா உள்ள போனா வச்சு சம்பவமாகி முடிச்சு விட்டுருவாங்க அந்த மக்கள். அவ்வளவு கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். 60,000க்கும் மேற்பட்ட மக்கள் தங்கள் சொந்த நிலத்தை விட்டு இன்னொரு மாநிலத்தில் அகதியா போய் இருக்கிறாங்க. நாங்க இந்தியாவினுடைய சகல மாநிலங்களுக்கும் பிரச்சாரத்துக்கு போய் அவருக்கு எதிரான ஒரு விழிப்புணர்வை உண்டாக்குவோம். வணக்கம் தோழர்களே. RSS BJP சங்க பரிவார் கும்பலின் மனக்கோட்டையில் இடி விழுந்திருக்கிறது. 400 தொகுதிகளை வென்று நாங்கள் மூன்றாவது முறை ஆட்சி அமைப்போம் சொன்ன மோடியினுடைய தலையில இடி விழுந்திருக்கு. அப்படி என்ன நடந்திருக்குன்னா, வட இந்தியாவிலே மோடி கும்பல் தங்கள் செல்வாக்கை இழந்து கொண்டே இருக்கிறது. வட இந்தியாவில ஒட்டுமொத்தமா பல மாநிலங்களை மோடி கும்பலே புறக்கணிக்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நம்ம விரிவா பேசியிருக்கோம். மணிப்பூர், நாகாலாந்து, மேகாலயா இந்த 3 மாநிலங்களிலும் நாங்கள் போட்டியிடவே மாட்டோம் என்று அறிவித்திருக்கு. பின்னங்கால் பெடரில் அடிக்க ஓடி இருக்கு மோடி கும்பல். ஏன்னா உள்ள போனா வச்சு சம்பவமாகி முடிச்சு விட்டுருவாங்க அந்த மக்கள். அவ்வளவு கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். 60,000க்கும் மேற்பட்ட மக்கள் தங்கள் சொந்த நிலத்தை விட்டு இன்னொரு மாநிலத்தில் அகதியா போய் இருக்கிறாங்க. அங்க இருக்கிற அகதிகள் முகாம்லே 60,000க்கும் மேற்பட்டவர்கள் அங்க அகதிகளா இருந்துட்டு இருக்கிறாங்க. தண்ணி இல்ல, சோறு இல்ல, வாழ்க்கை இல்ல, வாழ முடியாது, பயம், அச்சம் அப்படின்னு ஒரு பெரிய குரூரமான சூழல்ல வாழ்றாங்க. உள்ள போனா மோடி கும்பலை செஞ்சிருவோம் அப்படின்னு அவங்களுக்கே தெரியும். அதனால எஸ்கேப் ஆயிடுச்சு மோடி கும்பல். அப்ப 3 மாநிலம் போச்சா. அடுத்து மகாராஷ்டிராவில கூட்டணி இல்லை, இங்க பஞ்சாப்ல கூட்டணி இல்லை, அப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஒடிசாவில கூட்டணி இல்லை. கூட்டணி கட்சிகள் கழட்டி விட்டாங்க. இந்த முறை இவர்களோட கூட்டணி வச்சா வாங்குற ஓட்டையும் மொத்தமா விட்டுருவோம் என்கிற அச்சத்துல கூட்டணி கட்சிகள் இவங்களை கழட்டி விட்டுட்டு எஸ்கேப். அப்ப 3 மாநிலத்துல போட்டியிடல, இருக்கிற எல்லா கூட்டணி கட்சிகளும் ஒன்னொன்னா கலந்துகிட்டே இருக்கு. tamilnadu உட்பட tamilnadu ல அதிமுகவின் முதுகுல ஏறி உட்கார்ந்துதான் 4 சீட்டை கூச்சமே இல்லாம இந்த கும்பல் வாங்குச்சு. இன்னைக்கு இவ்வளவு வாய்கிழிய பேசுற அண்ணாமலை, அதிமுகவை இவ்வளவு கேவலப்படுத்துற அண்ணாமலை, ரோசம், வெக்கம், சூடு, சொர்ணம், மானம் ஏதாவது இருந்தால் டப்புன்னு அந்த 4 பேரை ரிசைன் பண்ணுங்க, நம்ம தனிச்சு நின்று ஜெயிப்போம் அப்படின்னு நின்றுக்கணும். ஆனா அதுதான் அங்கேயே கிடையாதே. காலில் விழுந்து அதிகாரத்துக்கு போறதானே அவங்களுடைய ஒரே வேலை. அதனால அந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டானுங்க. ஆக மொத்தம் tamilnadu ல போச்சு. இப்படி ஒவ்வொரு மாநிலமும் அப்படியே கைவிட்டுட்டே போகுது கூட்டணி கட்சிகள். இது பெரிய பின்னடைவை அந்த கும்பலுக்கு ஏற்படுத்தியிருக்கு. அதோட இல்லாம இன்னொரு பெரிய இடியும் விழுந்துருச்சு. RSS ஒரு பகுதியினர் மோடிக்கு எதிராக களத்திலே இறங்கி இருக்கிறார்கள். RSS எதிர் உங்களுக்கு தெரியும், மோடி கும்பல் வைத்திருக்கிற பிஜேபியினுடைய தாய் கழகம் தான் RSS. அந்த RSSக்காக தான் பிஜேபி கும்பல் இம்புட்டு ஓட்டு ஓட்டிட்டு இருக்குங்க. அந்த RSS குள்ள இருக்கிற ஒரு கூட்டம் RSS விட்டு வெளியே வந்து மோடிக்கு எதிராக களத்திலே நிற்கிறார்கள். இது பேர் அதிர்ச்சி மோடி கும்பலுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன சொல்றாங்க தெரியுமா? மோடி என்ற ஒற்ற பிம்பத்தை வைத்து இந்த நாட்டை சீரழிச்சிட்டாங்க, இந்த நாட்டை நாசமாக்கிட்டாங்க, அரசியல் சாசன சட்டத்தை ஒன்றுமில்லாம ஆக்கிட்டாங்க, ஜனநாயகத்தை காவு கொடுத்துட்டாங்க. சோ இவர்களை வளர விட்டா இந்த நாடு தன் அடையாளத்தை இழந்து நாசமா போகும், நடுத்தருவுல வந்து நிற்கும். எனவே இனிமேலு நாங்கள் மோடிக்கு ஒத்துழைக்க மாட்டோம், மோடியை தோற்கடிப்பதே எங்களுடைய வேலை. நாங்க இந்தியாவினுடைய சகல மாநிலங்களுக்கும் பிரச்சாரத்துக்கு போய் அவருக்கு எதிரான ஒரு விழிப்புணர்வை உண்டாக்குவோம், மக்களை ஒன்று திரட்டுவோம், மோடி கும்பலுக்கு எதிராக களத்துல நிப்போம், மோடி தோற்கணும். அதேதான் கட்சிக்குள்ள இருக்கிற பலருடைய நம்பிக்கையாவும் இருக்கு. சுப்பிரமணிய சாமி என்ன சொல்றார்? மோடி தோற்கணும். நம்ம அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய இணையர் கணவர் பரகல பிரபாகரன் அவரும் வச்சு அசிங்கமா திட்டி இருக்கிறாரு. நீங்க எல்லாம் எனத்துக்கு லாயக்கு, பொருளாதார அறிவில்லாத நீங்கள் எல்லாம் ஏன் நாட்டை ஆள்றீங்கன்னு அந்த ஐயாவும் பிடிச்சி எகிரி இருக்காரு. ஏன்னா அவர் பொருளாதார நிபுணர், நம்ம அம்மா மாதிரி இல்ல, வச்சு செஞ்சிருக்காரு அவர் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இன்னைக்கு காலையில மோடியினுடைய பிரதானமான முக்கியமான பொருளாதார ஆலோசகர் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை அறிக்கையாக வெளியிட்டிருக்கார். அது என்ன செய்தி அப்படின்னா, இந்தியாவுல வேலை வாய்ப்பை எங்களால் கொடுக்க முடியாது, இனிமேல் நாங்க வேலை வாய்ப்பெல்லாம் கொடுக்க முடியாதுங்க, எங்களால் அது வாய்ப்பே கிடையாது அப்படின்னு இருக்காரு. 2020க்கு மேல 70% இந்திய படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை என்கிற உண்மையை சொல்லியிருக்காரு. சேர்த்து நான் ரெண்டு உண்மையை சொல்றேனே, ஏற்கனவே வேலை வாய்ப்பு கிடைக்காதனால இந்திய சூழல்ல பல இளைஞர்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியா ஆசியாவினுடைய தற்கொலையில 2வது இடத்தை பெற்று இருக்கிறது. அப்ப உங்களுக்கு புரியுதா? ஒரு பக்கம் வேலை கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, ஒரு பக்கம் கூட்டணி கட்சிகள் பிஜேபியை கழட்டி விட்டுருச்சு, இன்னும் சில இடங்களில் பிஜேபியை போட்டியிட மாட்டேன்ட்டாங்க, இன்னும் சில இடங்களில் பிஜேபி கட்சிக்குள்ள இருந்தே அவங்களுக்கு பிரச்சனை வந்திருக்கு. நான்காவதாக RSS மோடியை எதிர்க்கிறது. மோடி ஆட்சிக்கு வந்தால் கார்ப்பரேட்டுகள் நல்லா இருப்பாங்க, சாமானிய மக்கள் நாசமா போவாங்க, எனவே மோடியை மூன்றாம் தடவை ஆட்சிக்கு வரவிடக்கூடாது அப்படின்னு இருக்காங்க. இதுல ட்விஸ்ட் என்ன தெரியுங்களா? தமிழ்நாட்டுல நிகழ்ந்ததான் ட்விஸ்டே. தமிழ்நாட்டுல என்ன நடந்து போச்சு அப்படின்னா, டெல்லி பாஜக மோடி அணின்னு தமிழ்நாட்டுல புதிய அணி பாஜக உருவாயிருக்கு. டெல்லி பாஜக மோடி அணியா? மோடி அணி தனியா பிரிச்சுட்டாங்க தமிழ்நாட்டுக்குள்ளேயே. இது ஒரு புதிய தலைவலியை அண்ணாமலைக்கு உண்டாக்கி இருக்கிறது. அண்ணாமலை வெறும் இங்க இருக்கிற சமூக வலைத்தளங்களை வச்சுட்டு தன்னை பெரிய ஆளா வேணா பிம்பப்படுத்திக்கலாம். ஆனா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற போது அவருடைய ஒரிஜினல் மூஞ்சி உறிஞ்சு வெளியே தொங்கும். அவர் எப்பேற்பட்ட ஊழல் பேர்வழின்னு உலகத்துக்கே தெரியும். பிரச்சாரத்துல நம்முடைய தோழர்களை அடிச்சு உரிச்சு காலி பண்ணிடுவாங்க. அப்படி ஏற்கனவே நோட்டாக்கு பின்னாடி நொண்டி அடிச்சிட்டு இருக்கிற, தோத்து போவோன்ற அச்சத்துல நேத்து தகரப்பட்டி கதையெல்லாம் சொல்லிட்டு தெரிஞ்ச அண்ணாமலை தலையில இன்னொரு இடியா இது விழுந்திருக்கு. அப்ப கட்சியே 2% 3% வாக்குல முண்டி அடிச்சுட்டு கிடக்கு. ஒரு தேசிய கட்சி, 27 மாநிலங்கள் நாங்க ஆட்சியில இருக்கிற கட்சி அப்படின்னு அளந்து விடுற மோடி கும்பலுக்கு இது இடி. அதோட டெல்லி மோடி அணின்னு ஒண்ணு பாஜக அணியில உருவாக்கி இருப்பது இங்க ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அது குறிப்பா இந்த அணியை உருவாக்கி எங்க போட்டிடுறாங்கன்னா எங்க தொகுதியான விருதுநகர் தொகுதியில போட்டிடுறாங்க. இப்ப விருதுநகர் தொகுதியில போட்டிடுறாங்கன்னா விருதுநகர் தொகுதியில பாஜக யார் நிக்கிறா? நம்ம அம்மா சரத்குமாருடைய இணையர் ராதிகா நிக்கிறாங்க. ராதிகா அம்மா நிக்கிறாங்கன்னா அதை எதிர்த்து யார் நிக்கிறா? ரெண்டு மிக முக்கியமான கட்சியை சேர்ந்தவங்க நிக்கிறாங்க. ஒன்னு அதிமுகவினுடைய சார்பில் விஜயகாந்த் அவர்களினுடைய மகன் விஜய பிரபாகரன் நிக்கிறார். இன்னொன்னு நாங்க வழி வழியா ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறோம், ரொம்ப நாளா எங்க ஊர்ல எம்பியா இருந்து மக்களோட மக்களா இருக்கக்கூடிய மாணிக் தாக்கூர் அவர்கள் நிக்கிறார். நாங்க அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம், அது வேற விஷயம். அவர் யாருன்னே தெரியாதப்ப ஆரம்பிச்சு ஓட்டு போடுற பழக்கம் இன்னைக்கு அவரை மக்களுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, அவர் தான் ஜெயிப்பாரு, நல்லா தெரியும். ஆனா என்ன ஆகி போச்சுன்னா அந்த தொகுதிக்குள்ள பிஜேபிக்குள்ள ஒரு இடைஞ்சலை உண்டாக்குற வேலையை செஞ்சிருக்கிறாரு. யாரு? வேதா என்கிற ஒரு டாக்டரு. அவர் திருமங்கலத்துக்காரரு, மதுரை திருமங்கலத்துக்காரரு. அவர் பிஜேபியில நான் நிக்கிறேன் அப்படின்னு மனு தாக்கல் செஞ்சிருக்காரு. ஆனா லோக்கல்ல இருக்கிற அவர்களை எல்லாம் விட்டுட்டு முந்தா நாள் கட்சிக்குள்ள சேர்ந்த சரத்குமாரையும் அவருடைய இணையரையும் தூக்கி வச்சு ராதிகாவுக்கு அந்த இடத்துல சீட்டு கொடுத்ததுனால அங்க இருக்கிற பிஜேபி கட்சியினர் கடும் கோபத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த கட்சியை சேர்ந்த கோபத்துல இருந்தவங்க எல்லாம் பிரிஞ்சுதான் இன்றைக்கு டெல்லி மோடி அணியின் தனியா ஒரு அணியை உருவாக்கி இன்றைக்கு டாக்டர் வேதா அவர்கள் மனு தாக்கல் செஞ்சிருக்காரு. அப்ப அவர்கிட்ட கேட்கும்போது, ஏங்க எத்தனையோ கட்சிகள் காங்கிரஸ்ல இல்லையா, தமிழ் மாநில காங்கிரஸ், அந்த காங்கிரஸ், இந்த காங்கிரஸ் இல்லையா, அதே மாதிரிதான் இது பாஜக. நாங்கள் மோடியினுடைய பேர்ல பாஜகவினுடைய புதிய அணி, நாங்க தான் வெல்லுவோம், நாங்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள், நாங்க நிக்கணுன்றதுக்காக களத்துல பல வேலைகளை செய்து வைத்திருக்கிறோம். அதை எங்க இருந்தோ வந்த ராதிகா அறுவடை செஞ்சுட்டு போறதுக்கு நாங்கள் விட மாட்டோம், ராதிகாவுக்கு எதிராக கடுமையான பரப்புரை பிரச்சாரங்களை நாங்கள் செய்வோம்னு களத்துல நிக்கிறாங்க. அப்போ இந்த கும்பல் சேர்ந்து புதுசா வந்த ராதிகாவுக்கு வாய்ப்பு கொடுத்து கட்சிக்காரங்களை கழட்டி விட்ட உடனே கடுமையான ஆட்சேபனையில புதிய கட்சி உருவாகியிருக்கு பிஜேபிக்கு எதிராக. அதுவும் பிஜேபியில இன்னொரு பேரை வச்சு உருவாக்கி இருக்கிறாங்க. ஆக தமிழ்நாட்டுக்குள்ள ஏற்கனவே நோட்டாவை முந்தி ஒரு டெபாசிட் வாங்குறதுக்கே நொந்து போய் அலைஞ்சுக்கிட்டு இருக்கிற காவி கும்பலுக்கு இது பேரிடியை உருவாக்கி இருக்கிறது. ஆக காவி கும்பல் வடக்கையும் கொஞ்சம் கொஞ்சமா வீழ்ந்து போச்சு, தெற்கையும் சுத்தமா துடை தெரியப்பட்டிருக்கு. இருக்கிற 5-6 பேர்ல 4-4 பேரா அணியா பிரிஞ்சு பிஜேபிக்கு எதிராகவே பிஜேபியினர் களத்தில் நிற்கிறார்கள். ஆக கெடுவான் கேடு நினைப்பான், யார் கெடணும்னு நினைக்கிறான்களோ அவன் கெட்டு போவான். அரசியல்ல அறத்தோடு மக்களுக்கு நேர்மையான விஷயங்களை சொல்லி, தாங்கள் நிகழ்த்தியதை தாங்கள் செய்ததை சொல்லி வாக்கு கேட்க வக்கற்ற மோடி கும்பல், அண்ணாமலை கும்பல் இன்றைக்கு பயந்து போயிருக்கு. ஆனா அப்படியே இந்த பக்கம் இந்தியா கூட்டணியில சும்மா கெத்து காட்டிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த கூட்டணி ரொம்ப வலிமையான கூட்டணி மட்டும் இல்ல, என்னென்னமோ செஞ்சும் உடைக்க முடியாத கூட்டணி. இன்னும் சொல்ல போனால் பலரும் எங்களுக்கு சீட்டே வேணாம், ஆனா நாங்கள் மோடியை எதிர்ப்பதற்காக இந்தியா கூட்டணியை வலுப்படுத்துகிறோம் என்று பலரும் குட்டி குட்டி கட்சிகள்லாம் வந்து சேர்ந்துட்டாங்க. அப்ப நம்ம என்ன நடக்குதுன்னா, ஓட்டு சதறாம மொத்தமா கரெக்டா வந்து விழுந்து இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது. ஆனா அப்படியே அந்த பக்கம் 400 இல்ல 40 கூட வாங்க முடியாத சூழ்நிலைக்கு மோடி கொஞ்சம் கொஞ்சமாக சரிந்து கொண்டே இருக்கிறார். அநீதி சரியட்டும், நீதி மட்டும் வெல்ல வேண்டும்.